அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள்கிட்ட ரொம்ப பேர் வந்து கருவாடு வாங்கும்போது வந்து ஊறுகாய் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் முதல் தடவையே வந்து இறாலில் வந்து ஊறுகாய் போட்டு அனுப்ப போகிறோம். இப்போ இறால் ஊறுகாய் வந்து நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இறால்ல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். வாங்க பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து மூணு டைப்பான இறால் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். வரி இறால் இருக்குது, வெள்ளை இறால் இருக்குது, செம்பட்டு இறால். ஏன்னா இறால் ஊறுகாய்க்கு நம்ம சதை மட்டும் தான் போட போகிறோம், வேறு எதுவுமே போடுறது இல்லை. சதை இறாலை நல்லா உடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் உப்பு போட்டு நல்லா பிரட்டி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு இது வந்து பொரிக்கணும். ஊறுகாய்க்கு முக்கியமாக நல்லெண்ணெயை தான் ஊற்றணும். எண்ணெய் நல்லா சுட்டுங்கிட்டுங்க. இனிமேல் இறாலை போட்டுருவோம். கடுகு வெந்தயத்தை வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னா வறுத்துக்கிறணும். இறால் பொரிச்ச எண்ணெயிலேயே கடுகு, அதுக்கப்புறம் வெள்ளை போடு போடணும். காஷ்மீர் வத்தப்பொடி தான் போட்டிருக்கோம். இப்போ இறாலை கொஞ்சம் போட போகிறோம், அவ்வளோதான். புளியை கொஞ்சம் ஊற்ற போகிறோம். கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் புளி தான் ஊற்ற போகிறோம். நம்மளுக்கு பாருங்கள், அப்படி சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள் இறால் ஊறுகாய். அப்படி இறால்லாம் அப்படி மிதக்க மிதக்க இருக்குது. அப்பா எச்சி ஊறிட்டு இருக்குங்க. இந்த இறால் ஊறுகாய் வேண்டாம் கீழே தர நம்பரில் கால் பண்ணுங்கள்.